வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். மூன்றாவது உலகப் போர் நடந்துருமோன்னு உலக நாடுகளே மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் இருக்காங்க. என்ன அப்படின்னா, சமீபத்தில் இந்த நேட்டோ அமைப்பில் உள்ள நாடான போலந்து மேலே வந்து ரஷ்யா இராணுவம் ட்ரோன்ஸை வந்து ஏவி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நாட்டின் மீது கிட்டத்தட்ட பதினோரு நிமிடங்கள், அந்த நாட்டினுடைய பெயரை நான் மறந்துட்டேன், ஒரு சிறிய நாடு, பதினோரு நிமிடங்கள் ரஷ்யாவினுடைய ஃபைட்டர் ஜெட்டு பறந்துருக்கு. இதுக்கு வந்து ட்ரம்ப் வந்து நேட்டோ நாட்டின் மீது இது மாதிரியான ஃபைட்டர் ஜெட்லாம் பறந்துச்சுன்னா கண்டதும் சுடுவதற்கெல்லாம் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருந்தாப்புல. ரஷ்யாவோட ட்ரோனை போலந்து மேலே பறந்த ரஷ்யாவுடைய ட்ரோன்களை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இதனுடைய இம்பேக்ட், இதனுடைய பின் விளைவுகள்லாம் எப்படி இருக்கும், நேட்டோ நாடுனா என்ன, இது போன்ற தகவல்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோவை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, Russia versus NATO countries. ஒரு காலத்தில் ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஒரு நாடு. அமெரிக்காவெலாம் அப்புறம்தான், ரஷ்யா தான் உலகையே ஆண்டுகிட்டு இருந்த சமயம். உலகிலேயே மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு சோவியத் ரஷ்யா. அதுக்கப்புறம் பல எண்ணற்ற சதிகள், ஏகப்பட்ட உள்நாட்டு குழப்பங்கள், பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக வர ரஷ்யாவை உடைச்சிட்டாங்க. ரஷ்யாவை உடைச்சாலும், அதாவது இரண்டாவது உலகப் போருக்கு அப்புறம் ரஷ்யாவின் மீது ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய பயம், அமெரிக்காவுக்குமே ரஷ்யா மேலே ஒரு பயம் உண்டு. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வந்து மிகப்பெரிய ஒரு இராணுவ வலிமை கொண்ட நாடு இல்லை. ஸோ அவங்க வந்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நாம் நமக்குள்ள வளர்ச்சி பாதைகளுக்கு அதிகமாக நிதியை ஒதுக்கணும். அதே சமயத்தில் நாம் பக்கத்தில் இருக்க ரஷ்யா நாட்டு நாட்டிலேருந்து எதுவும் தாக்குதல் வந்துச்சுன்னா அதை நாம் வந்து தடுத்து நிறுத்தணும். ஸோ ஒரு முப்பத்தி ரெண்டு நாடுகள், இதில் எந்தெந்த நாடுன்னா ஐரோப்பிய யூனியன் நாடுகள் ப்ளஸ்ஸு ரஷ்யாவிலேருந்து செதறிய நாடுகள், ரஷ்யாவிலேருந்து பிரிந்த நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு நேட்டோ கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ கூட்டமைப்பு. முதல்ல வந்து அரசியல் கூட்டமைப்பாக தான் இருந்துச்சு. அதற்கப்புறம் இது வந்து இராணுவ கூட்டமைப்பாக மாறுது. இது எல்லாம் ஒன்றா இருந்து ஆர்கனைஸ் பண்ணுறது சாட்சாத் நம்ம பெரிய அண்ணன் அமெரிக்கா தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு நாடுகள் அமெரிக்காவையும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு அலையன்ஸு. இது மெயினாக யாருக்கு எதிரானா ரஷ்யாவுக்கு எதிராக உருவாகுது.
இதுக்கப்புறம் இவங்க ரஷ்யாவினுடைய அப்பப்போ ஃபைட்டர் ஜெட் இந்த பக்கம் பறக்கும், அங்கேருந்து வே நேட்டோ நாடுகளோட ஃபைட்டர் ஜெட் ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட்டை துரத்தி கொண்டாந்து எல்லையில் விட்டுட்டு போகும். இது அடிக்கடி நாம் நியூஸில் வந்து ப ப கேட்ட பார்த்த நியூஸ் தான். இதில் இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் வந்த பிறகு இந்த பிரச்சனை வந்து ஓயிற மாதிரி இல்லை. நேட்டோ நாடுகளுக்கு ஒரு பயம், இப்போ யுக்ரைன் அடிக்குது, நாளைக்கு நம்ம நாட்டை அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேட்டோ நாடுகள்லாம் சேர்ந்து அமெரிக்காலாம் சேர்ந்து வெப்பன்ஸை வந்து யுக்ரைன்கிட்ட கொடுத்து ரஷ்யா மேலே தாக்குதல் நடத்துவதற்கு இவர்கள் உதவினார்கள். அதே மாதிரி ரஷ்யா வந்து யுக்ரைன் மேலே தாக்குதல் நடந்துச்சு. மேஜர் இஷ்யூ வந்து என்னென்னா, யுக்ரைன் வந்து நேட்டோவில் சேருவதற்கு கடுமையாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரஷ்யா வந்து யுக்ரைன் வந்து நேட்டோவில் சேரக்கூடாது, அதாவது யுக்ரைனும் ரஷ்யாவிலிருந்து பிரிந்த நாடு தான், நேட்டோவில் சேரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. யுக்ரைன் கேட்குற மாதிரி கிடையாது. அதனால ரஷ்யா வந்து யுக்ரைன் மீது போர் தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் ஃபண்டமெண்டல். இந்த சமயத்தில் அமைதி பேச்சுவார்த்தை அலாஸ்காவில் ட்ரம்பு கூப்பிட்டு விளாடிமிர் புட்டின் அவர்களை பேசினார். இப்போ இது வந்து அமைதியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற மாற்றங்கள். ஆனால் வந்து ஒன்றும் போர் நிறுத்த உடன்படிக்கையெல்லாம் ஒன்றும் எதுவும் நடக்கலை, போர் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதற்கு இடையில ரஷ்யா என்ன பண்ணாங்க, போலந்தில் ஒரு அஞ்சாறு ட்ரோனை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நேட்டோ நாட்டின் மீது ஃபைட்டர் ஜெட்டை ஒரு பத்து நிமிஷம் பறக்க விட்டாங்க. இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கு அப்புறம் நேட்டோ வந்து மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி அப்படி இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஒரே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ட்ரம்ப் வந்து ரஷ்யாவினுடைய போர் விமானம் வந்து நேட்டோக்குள்ளே பறந்துச்சு அப்படின்னா கண்டதும் சுற்றுறதுக்கெல்லாம் உத்தரவுலாம் போட்டிருக்காரு. இது வந்து ஒரு சிறிய தவறு கூட, இது நேட்டோ நாடுகளாக இருந்தாலும் சரி ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய தவறு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு போரை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு வேர்ல்டு வார் கணக்காக ஏ ஏற்பட்டுருமோ, மூன்றாம் உலக போர் வந்து நடந்துருமோன்னு சொல்லிட்டு உலக மக்கள் அனைவருமே ஒரு கவலையில் இருக்காங்க. என்ன அப்படின்னா, இரண்டாம் உலக போரே வந்து போலந்திலேருந்து இதுதான் தொடங்குனுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜெர்மனிய இராணுவம் வந்து போலந்தில் இருந்து தான் ஆரம்பித்தாங்க இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்தது, இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்ததே போலந்தில் இருந்தான்ட்டு. இதற்கு இடையில தற்சமயத்துக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் போலந்திலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ இந்த போலந்திலிருந்து இந்த சமயத்தில் ஆரம்பிச்சிருக்கிறது மூன்றாம் உலகப் போருக்கு கொண்டு போய் முடிச்சிருமோன்னு சொல்லிட்டு உலக நாடுகளை பயந்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில இந்த நேட்டோ வந்து எந்த அளவுக்கு ஒரு வலிமையான இராணுவ கூட்டமைப்பு, இதில் எந்தெந்த நாடுகள் முக்கியமாக இருக்காங்க, என்ன இராணுவ பட்ஜெட்டு, இது போன்ற தகவல்களை நாம் பார்ப்போம். அதுக்குள்ள இந்த நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வட அட்லாண்டிக் பாதுகாப்பு கூட்டமைப்பு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் தொடங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பு, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு. சரி, ஓகே. இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மைய கொள்கையே என்னென்னா, ஒரு நாட்டுக்கு எதிரான தாக்குதல் நடந்துச்சுன்னா எல்லா நேட்டோ நாடுகளும் தனக்கு எதிரான தாக்குதலை கருதி அந்த நாட்டை போய் அடிக்கணும். இதுதான் மேஜரு. வேறு இதில் வந்து எண்ணற்ற நேட்டோவில் வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தாலும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ரூல் அப்படின்னா இதுதான். முப்பத்தி ரெண்டு நாடுல எந்த நாட்டின் மீது வேறு யாராவது இந்த முப்பத்தி ரெண்டு நாடுகள் சாராத வெ வெளியில் உள்ள நாடு வந்து போயிட்டு ஒரு போர் தொடுத்துச்சுன்னா முப்பத்தி ரெண்டு நாட்டு இராணுவமும் ஒன்று சேர்ந்து போய் அடிக்கும். இதுதான் வந்து மெயின். இதில் இதில் வந்து முக்கியம் இன்னொரு முக்கியமானது வந்து அப்படின்னா, இந்த நேட்டோவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் யூகேன்னு நினைக்கிறேன். இந்த மூன்று நாடுகள்கிட்டையும் அணு ஆயுதங்கள் இருக்குது. இவங்க இந்த நாடுகளை தவிர வேற யாரும் அணு ஆயுதங்கள் வந்து தயாரிக்கக்கூடாது. இந்த நேட்டோ நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை, ஒரு அணு ஆயுதத்தை பயன்படுத்த பயன்படுத்தணுங்கிற நிர்பந்தம் வர்றப்ப அதுக்கு பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா இவங்க வந்து பக்கபலமாக நிற்பாங்க. எந்த அணு ஆயுத தாக்குதலையும் தடுப்பதற்கு இந்த நாடுகள் முக்கியமாக வரும். ஏன்னா இவங்கள்ட்ட எல்லாமே அணு ஆயுதம் இருக்குது அப்படிங்கிறதுனால. ஓகே, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பா வந்து ரொம்ப பலவீனம் அடைஞ்சிச்சு. சோவியத்து ஒன்றியம், சோவியத்து ரஷ்யா, யூஎஸ்எஸ்ஆர் வந்து ரொம்ப பலமாக இருந்துச்சு. மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெ அமெரிக்கா ஐரோப்பாவை காப்பாற்ற நேட்டோவை வந்து உருவாக்குனாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கிய நோக்கம் வந்து சமூக நீதி பரவலை தடுக்கிறது, பாதுகாப்பு கூட்டமைப்பை பலப்படுத்துறது. இதுதான் வந்து நேட்டோவோட மெயின் அஜெண்டாவாக செஞ்சாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பன்னெண்டு நாடுகளாக தொடங்குறாங்க. தற்சமயத்துக்கு நிலப்படி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி முப்பத்தி ரெண்டு நாடு. இதில் முக்கியமான நாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா America, Canada, Britain, France, Germany, Italy, Turkey, Greece, Norway, Poland, Spain போன்ற நாடுகள் இதில் முக்கியமான நாடுகள். பின்லாந்து மற்றும் ஸ்வீடன்லாம் வந்து பிறகு வந்து சேர்ந்திருக்காங்க. டோட்டலாக முப்பத்தி ரெண்டு நாடு. இந்த நேட்டோவோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட்டில் என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு நாடும் தன்னோட ஜிடிபியில் ரெண்டு பர்சன்ட் வந்து பாதுகாப்புக்கு, அதாவது ஆர்மி மிலிட்ரிக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, நேட்டோவினுடைய மொத்த பாதுகாப்பு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரில்லியனுக்கு மேலே, ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலே. அதாவது வந்து இந்தியாவினுடைய மொத்த இதுன்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன். இந்த நேட்டோவோட செலவு, பாதுகாப்பு செலவு ஒரு ட்ரில்லியன் டாலர். பார்த்துக்கிடுங்க, அந்த கம்பேரிசன் பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு மிகவும் ஒரு பவர்ஃபுல்லான இராணுவ கூட்டமைப்பு தான் இந்த நேட்டோ. இதில் வந்து யாருக்கு வந்து அதிகமான பங்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் இந்த இந்த ஒரு ட்ரில்லியன் டாலரில் எழுபது பர்சன்ட் ஷேர் வந்து அமெரிக்கா மட்டுமே போடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன், இந்த மூன்று நாடுகளும் வந்து மிகப்பெரிய நாடுகள். இவங்க வந்து அமெரிக்காவுக்கு அடுத்து இந்த செலவை வந்து ஏற்றுக்கிறாங்க. நேட்டோ வந்து இது வரைக்கும் எத்தனை நாட்டு மேலே போர் தொடுத்துருக்காங்க, யார் யார் அடித்து காலி பண்ணியிருக்காங்க, இந்த ரெக்கார்டெல்லாம் இருக்கா அப்படின்னா பார்ப்போம். இதுக்குள்ளே நேட்டோ வந்து பல நடிகை நடவடிக்கைகளில் ஈடு ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு போரையெல்லாம், பலமான ஒரு நாட்டையெல்லாம் இது வரைக்கும் எதிர்த்து இவங்க சண்டை போட்டது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்து கொரியா போரில் ஒரு சில நேட்டோ நாடுகள் வந்து கலந்துட்டதாக சொல்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கொசோவோ யுகோஸ்லேவியாவுக்கு எதிராக விமான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று வரைக்கும் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவோட சேர்ந்து இந்த நேட்டோ நாடு வந்து நேரடியாக போரில் பங்கேற்றிருக்காங்க. எதுக்கு அப்புறம் அப்படின்னா இந்த நைன் லெவன் அந்த டவர் அட்டாக்கு அப்புறம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிபியாவில் கத்தாஃபியோட ஆட்சியை வந்து வீழ்த்தும் நடவடிக்கையில் இந்த நேட்டோ கண்ட்ரிஸ்லாம் வந்து ஈடுபட்டதாக சொல்கிறாங்க. இதுதான் வந்து நேட்டோ மிகப்பெரிய அளவு ஒரு போரில் ஈடுபட்ட ஒரு ரெக்கார்டு. இந்த நேட்டோவோட முக்கியத்துவம் என்ன தற்சமயத்துக்கு உலகத்தில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உலகத்தோட மிக சக்தி வாய்ந்த இராணுவ கூட்டமைப்பு. ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுக்கு எதிரான மேற்கத்திய நாடுகளின் பிரதான கூட்டமைப்பு. சீனாவை இதில் சேர்த்திருந்தாலும் ஆனால் உண்மையை சொல்லணும்னா ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பு தான் நேட்டோ. தற்போது யுக்ரைன் ரஷ்யா போரில் நேட்டோ முக்கிய பங்கு பங்கு வகிக்குது அப்படின்னா உண்மை அதுதான். அதாவது இந்த வாரம் வந்து டைரெக்டாக வாரில் இறங்காட்டினாலும் அமெரிக்காவும் நேட்டோவும் சேர்ந்து தான் இந்த வாரை வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. சீனாவும் இந்தியாவும் தான் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலுமே சரி, யூஎன் அசம்பிளியும் சரி, அடிக்கடி ட்ரம்ப் அவருடைய ஆலோசகர்கள் அவர்களுடைய முக்கியமான நிர்வாகிகள்லாம் சொன்னால் கூட உண்மையை சொல்லணும்னா யுக்ரைனை தளமாக பயன்படுத்தி நேட்டோவும் அமெரிக்காவும் செய்யக்கூடிய போர் தான் இது மெயினாக ரஷ்யா யுக்ரைன் வார் அப்படிங்கிறது. இதில் பலிகடா என்னமோ யுக்ரைன் தான். ஓகே, நாம் வந்து கன்க்ளூஷனுக்கு கன்க்ளூஷனுக்கு வருவோம். என்ன இது ஃபைனல் அப்படின்னா, நேட்டோ என்பது சாதாரண கூட்டமைப்பு இல்லை, உலகின் சக்தி சமநிலையை கட்டுப்படுத்தும் மிகப்பெரிய ஒரு இராணுவ கூட்டமைப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் எம்எம் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. மேலும் சுவாரஸ்யமான இன்னும் பல உலக அரசியல் தகவல்களோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.